விஸ்வகர்மணே நமஹ.
ஹே ப்ரோ, இது வில்வம் tamil podcast. கங்கா ஸ்நானமாச்சா என்பது தீபாவளி அன்று கேட்கப்படும் ஒரு பாரம்பரியமான வினவலாகும். அதாவது கங்கா ஸ்நானம் செய்தாயா என்று பொருள்படும். தீபாவளி அன்று எண்ணெய் தேய்த்து குளிப்பது கங்கையில் நீராடிய புண்ணியத்தை பெறுவதைப் போன்றது என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த பழக்கம் உருவானது. பழக்கத்தின் பின்னணி: தீபாவளி அன்று எண்ணெய் தேய்த்து குளிக்கும் நீரில் கங்காதேவி ஐக்கியமாகி இருப்பதாக ஐதீகம் கூறுகிறது. நம்பிக்கை: இதனால் வீட்டிலேயே குளித்தாலும் கங்கையில் குளித்த புண்ணியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. கேள்வியின் நோக்கம்: ஒருவர் எண்ணெய் தேய்த்து குளித்து விட்டாரா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள இந்த கேள்வியை கேட்பது வழக்கம். தீபாவளி குளியலில் சொல்ல வேண்டிய மந்திரங்கள். தீபாவளி அன்று விடியற்காலை வேளையில் எண்ணெய் தேய்த்து வெந்நீரில் நீராட வேண்டும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. இதனை அபயங்கணம் என்பர். அதற்கு முன் கிழக்கு நோக்கி அமர்ந்து எண்ணெயை ஆண்கள் ஏழு தடவையும் பெண்கள் ஐந்து தடவையும் பூமியில் பொட்டாக வைத்து தலையில் தடவிக்கொண்டு வெந்நீரில் ஸ்நானம் செய்ய வேண்டும். கங்காதேவியை நினைத்து ஆண்கள் சொல்ல வேண்டிய சுலோகம்: அஸ்வதாமா பலிர் வியாசோ ஹனுமான்ஷ விபீஷண கிருப பரசு ராமஸ்ய சப்தை தே சிரஞ்சீவன. கங்காதேவியை நினைத்து பெண்கள் சொல்ல வேண்டிய ஸ்லோகம்: அகல்யா திரௌபதி தாரா சீதா மந்தோதரி ததா பஞ்சகன்யா ஸ்மரே நித்யம் மகாபாதக நாசனம். நதியில் நீராடும் போது சொல்ல வேண்டிய ஸ்லோகம்: கங்கேச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி ஜலேஸ்மின் சன்னதிம் குரு வீட்டில் வாளியிலிருந்து நீரினை சொம்பினால் எடுத்து குளிக்கும் போது கூட இந்த ஸ்லோகத்தை சொல்லி குளிப்பது நல்லது. அன்று எல்லா நீரிலும் கங்கை ஆவிர்பவிக்கிறாள். நம் வீட்டு குழாயில் வரும் நீரிலும் தான். தீபாவளி அன்று குளிக்கும் நீரில் ஆல், அத்தி, புரசுமா, விலங்கை போன்ற மருத்துவ குணம் கொண்ட மரப்பட்டைகளை ஊற வைத்து சிலர் நீரோடுவர். இதனால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி கூடும். இந்த வழக்கம் இன்றும் கிராமத்தில் உள்ளது. தீபாவளி அன்று பூஜை செய்வதற்கு முன் தீபங்கள் ஏற்றும் போது சுவர்ண விருத்திம் குருமே கிருஹேஸ்வரி சுதான்ய விருத்திம் குருமே குருஹேஸ்வரி கல்யாண விருத்திம் குருமே குருஹேஸ்வரி என்ற ஸ்லோகத்தை சொல்லி தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். தீபாவளி அன்று மகாலட்சுமியை வழிபடும் போது ஓம் மகாலட்சுமி சவித் மகே ஸ்ரீ விஷ்ணு பத்னிச தீமஹி தன்னு லக்ஷ்மி பிரசோதயாத் என்று இருபத்தி ஒன்று தடவைகள் போற்றி வழிபட்டால் செல்வச் செழிப்பு ஏற்படும். புத்தாடை அணியும் போது தீபதேவி மகாசக்தி சுபம் பவது மேஷதா ஓம் நமோ நாராயணாய வாசுதேவாய ஓம் நம சிவாய என்று மூன்று முறை சொன்ன பிறகு புத்தாடைகள் அணிந்தால் மேன்மேலும் ஆடைகள் சேரும். தீபாவளி ஸ்நானத்தின் போது கங்காய நமஸ்தே, நாராயணாய நமஃ அல்லது கங்கா மாதா மந்திரம் சொல்லலாம். மேலும் கங்கேச யமுனே சைவ கோதாவரி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு என்ற மந்திரத்தை உச்சரிப்பது புனிதமானதாக கருதப்படுகிறது. இந்த மந்திரங்கள் பாவங்கள் நீங்கவும் புண்ணியம் சேரவும் உதவும் என நம்பப்படுகிறது. கங்கா ஸ்நான மந்திரங்கள். கங்கா மாதா மந்திரம், கங்காய நமஸ்தே நாராயணாய நம கங்காதேவி மந்திரம், கங்கே ச யமுனே சைவ கோதாவரி நர்மதே சிந்தோ காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு. தீபாவளி ஸ்நானத்தின் முக்கியத்துவம். கங்கா ஸ்நானம். தீபாவளி அன்று அனைத்து நீர்நிலைகளிலும் கங்காதேவி எழுந்தருள்வதாக ஐதீகம். இந்த நாளில் கங்கா ஸ்நானம் செய்தால் பாவங்கள், துன்பங்கள், கஷ்டங்கள் நீங்கும். நேரம்: அதிகாலை மூன்று மணி முதல் ஆறு மணிக்குள் கங்கா ஸ்நானம் செய்வது புண்ணியம் தரும் என நம்பப்படுகிறது. மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். மேலும் வீடியோக்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.